அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை ஆற்றுப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு மிக முக்கியமான புத்தகம், 2000 ஆண்டுகளாக நம் கைகளுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிற புத்தகம். இதுவரை 850 பேர் வரை திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. கவிப்பேரரசு வைரமுத்து திருக்குறளுக்கு உரை எழுதுகிறார் என்று சொன்னவுடன் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். அந்த புத்தகம் வெளியான அடுத்த நாளே என் கைக்கு கிடைக்கும்படி செய்து கொண்டேன். அப்படியான புத்தகம் இரண்டு பிரதிகளை ஒரே நேரத்தில் வாங்கினேன். கடந்த 3 நாட்களாக முப்பால் ஆசான் வள்ளுவனோடு பயணித்து வந்திருக்கிறேன். வைரமுத்துவோடு ஆங்காங்கே உடன்பட்டும் முரண்பட்டும் பயணித்திருக்கிறேன். இந்த பயணத்தின் பாதை நெடுக பல்வேறு விஷயங்களை கற்று தெரிந்து கொண்டேன். முப்பால் ஆசான் முதலில் அறத்துப்பால் அருந்த தந்தான், பின்பு பொருட்பால் புகட்டினான், கடைசியில் காமத்துப்பால் தந்தான். இந்த 3 நாட்களாகவும் முப்பாலையும் முழுவதுமாக குடித்துவிட்டு உங்களோடு பேசுகிறேன். பல்வேறு மொழிகளே தோன்றாத காலத்தில் மொழியில் இப்படி ஒரு இலக்கியத்தை படைத்திருக்கிறான் வள்ளுவன் என்ற இருமாப்போடு இந்த புத்தகத்தை வாசித்து முடித்தேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு திருக்குறளை நான் வட்டமிட்டு வைத்திருக்கிறேன். இந்த திருக்குறளை, எல்லா திருக்குறளையும், ஒவ்வொரு திருக்குறளும் அதற்கான பொருளையும் எனக்கு வயப்பட்ட வார்த்தைகளில் உங்களோடு பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறேன். தாய்ப்பால் மறந்த வயதில் முப்பால் குடிக்கிற பேரினம் தமிழினம். அந்த தமிழினத்தின் முன்பாக இந்த முதல் குறளை ஒப்புவிக்கிறேன். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கடவுள் வாழ்த்து என்ற சொல்லாடலுக்கு பதிலாக அறிவு வணக்கம் என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். அறிவு வணக்கம் என்ற முதல் அதிகாரத்திலிருந்து முதல் திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மொழியின் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதன்மையாய் கொண்டவை. அதுபோல உலகத்தின் உயிர்களெல்லாம் ஆதி பகவன் என்ற மூல ஆற்றலையே முதன்மையாக கொண்டவை அப்படின்னு எழுதியிருக்காரு. இது போன்ற பல்வேறு திருக்குறளுக்கு பல்வேறு விதமான வித்தியாசமான உரைகளை ஒரு புது விதமான நடையை பயன்படுத்தி எழுதியிருக்காரு. வாசிச்சு பாருங்க. மீண்டும் திருக்குறளை வாசிப்பதற்கு ஒரு நல்வாய்ப்பாக இந்த உரை வந்திருக்கிறது. இதை வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் வாங்கி வையுங்கள். 2000 ஆண்டுகளாக கண்டிப்பாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்று தமிழ்ச் சமூகம் கடத்தி வந்திருக்கிற பொக்கிஷம் இந்த பொக்கிஷம். இதை ஒவ்வொரு வீட்டிலும் வைத்து வாசித்து பாருங்கள். வணக்கம்.